யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆட்டு தலையை எப்படி க்ளீன் பண்ணி வெட்டுறதுங்கிற வீடியோ தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆட்டுத்தலையுடன் நாட்டுக்கோழி
அப்படியா வாங்கிக்குவா.
நல்லா அருமையாக இருக்காரு. போன வாரம் நல்லா ரெண்டு வெடக்கோழி பிடிச்சிக்கிட்டாரு. ஆ
நல்லா க்ளோஸ்.
ஆஹா, அவர் வரத்துக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிடும்.
இதை நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டு அப்படியே பல பலன்னு கழுவணும். இல்லைன்னா குழம்பு கசக்கும். வேறு நாரெலாம் வச்சுருக்காங்க.
அது போட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவணுமா?
இப்போ தலை கழுவிட்டு இருக்கிறவர் என்னோடய மச்சான் தாங்க. இவர் வந்து பேங்க் ஸ்டாஃபு. பேங்க்கில் வந்து லோன் செக்ஷனில் இருக்கார், ஒரு ப்ரைவேட் பேங்க்கில். சண்டே வந்து பார்த்திங்கன்னா கசாப்பு தான். அது வந்து அவங்க அப்பாவோட தொழில் வந்து ஒரு விடாமல் எடுத்து பண்ணுறாரு. அவங்க அப்பா இன்னொரு இடத்துல கடை போட்டிருக்காரு, இவர் வந்து ஒரு இடத்துல கடை போட்டிருக்காரு. இவர் வந்து அவங்க கடையில் வேலை செய்கிறவர். இவர் தலை கால்லாம் தேய்ச்சி கொடுப்பாருங்க.
நான் வந்து காட்டுறேன் அதுதான். ஆ கழுவிக்கலாம் அப்படிங்க. ஆமாம்,
பத்து தலைக்கு போடுவியாதா?
தலைக்குனா போடுங்க. அது ரெண்டு தலைக்கு போடுறத ஒரே தலைக்கு போடுங்க.
இல்லை.
ஆ
தலை வெட்டுறப்ப நானும் பக்கத்துல இருந்து கவனிச்சேங்க. சரி நம்மளும் ஒரு நாளைக்கு தலை வெட்டலான்ட்டு அவரும் சொல்லி கொடுத்தாருங்க தலை வெட்டுறது எப்படி அப்படின்னு.
அப்படியே ரெண்டு சைடும்
ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது.
இதை கட் பண்ணிக்கணுமா இல்லை?
நம்ம வந்து வீட்டில் என்றைக்காவது தலை வாங்கிட்டு வரோம், வெட்ட முடியாமல் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா வீட்டிலே நம்மளே வெட்டிக்கிற அளவுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்தாப்புல.
ஆ அப்படியே நெட்டாக இழுத்துக்கோங்க. கையால் அப்படியே நெட்டாக இழுத்து ஆ அப்படியே
இது பாருங்கள், நான் தான் ட்ரை பண்ணேன், ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு.
சைடுங்க அந்த சைடும் கழிச்சிக்கோங்க. அதுக்கு தான் அப்படியே கழிச்சி விட்டுக்கிறேன். ஆ அப்படியே அப்படியே நெட்டாக அது கீழே அப்படியே எடுத்துக்கோங்க. அது ஆ அப்படியே துண்டு துண்டாக போடுங்க, நான் அதை கட் பண்ணிக்கிறேன். ஏய் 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 சரி, சாப்பிடு.
இந்த சைஸில் வெட்டணுமா இல்லை இன்னும் சின்னதாக வெட்டணுமா?
இல்லை, இப்படி வெட்டினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் தலைக்கறி.
ஆமாம்.
ஏற்கனவே இங்கே வெந்து போயிடுது.
ம்.
நீங்கள் அதில் போய் குக் பண்ணுறதுல இதாகும். ம் அவ்வளோதான்.
பாருங்கள், தலையெல்லாம் எவ்வளோ ஈஸியாக வெட்டுறாரு பாருங்கள். இவங்களுக்குலாம் வந்து சின்ன வயசுலேருந்தே எக்ஸ்பீரியன்ஸு. ஸ்கூல் போகிற டைம்லேயே அவங்க அப்பாவோட கடைக்கு வந்துடுவாங்க. அது சின்ன வயசுலேருந்தே அந்த தொழில் நுணுக்கத்தை கற்றுக்கிட்டதுனால ரொம்ப ஈஸியாக வெட்டுறாங்க பாருங்கள்.
நாயை சீவி சடக்குன்னு எடுத்து அப்படி ஒரு அடி, அப்படி ஒரு அடி, அங்கே ஒரு அடி, அப்படியே அழகாக வந்துடும்.
ரெண்டே தட்டாக தட்டி மூளை எடுப்பார் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக எடுக்கிறாரு பாருங்கள். ம் ம்
மூணு அங்க இருக்குது.
மூணு ரெண்டு ஓ தெரிஞ்சிருச்சு. கறி கடைனாவே பக்கத்தில் நாய்ங்க இல்லாமல் இருக்காதுங்க. எவ்வளோ நாய்ங்க வந்துடுது. ஒவ்வொரு கறி கடைக்கு பக்கத்துலேயும் ஒரு பத்து நாய்ங்க இருக்குதுங்க. அதுங்க சண்டை போடுறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
காய் மட்டும் எடுக்காத பார்த்துக்கோ.
ம்
நான் அப்படி ஒவ்வொன்றா தனியாக கழிச்சிருவேன்னு வச்சுக்கோ.
ம்
அறுக்கும் போது உங்களுக்கு இதுக்கோசரம் அப்படி கொடுத்தேன்.
இது என்ன வெள்ளாடா?
ஆ ரெண்டு செம்பிளி ஒரு இல்லை
அது மட்டும் கொம்பு எப்படி வைக்குது வித்தியாசமா?
போடு போடு சட்டுன்னு. வச்சப்பா அக்கி அத்தை சூடு இருக்குது.
ஏப்பா ஆமாம்.
அது சென்டரில் ஒரு அடி, அவ்வளோதான்.
ம் ஆழமாக இருக்குன்னா மூளை புட்டுட்டு போயிடும்.
ம் அது ரெண்டாக போயிடும்.
கொஞ்சம் லெவலாக மண்டை ஓட்டுக்கு இறங்கினோன்னு.
ஆ கொஞ்சம் லெவலாக அழுத்தினோம்னா இந்த மூளை அப்படியே அழகாக அப்படியே வந்து அப்படியே
ம் ம் கன்னத்து மேலே கை வச்சுட்டு உட்காந்துட்டேன்.
இதுமாரி நச்செலும்பு இல்லாத நம்ம வெட்டணும். அதுதான் தலைக்கறியோட இப்போ.
ம் நச்செலும்பு விழுந்தாவே குழம்பு கரைச்சி குழம்பு ஊற்றி சோறு தின்ன முடியாது.
ம் நச்செலும்பு விழுந்துச்சுனாவே கொ ஆ குழம்பு ஃபுல்லாக வெறும் எலும்பாகவே இருக்கும்.
சோத்தை போட்டு பிணைஞ்சாவே எலும்பு மறுக்கு மறுக்குன்னு பல்லுக்கு பட்டுரும்.
ஆ அப்படியே தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு அலசு அலசி விட்டோம்னா அந்த நச்செலும்புங்கிறது வராதுன்னு வச்சுக்கோ.
நச்செலும்புலாம் போயிடும்.
அப்படி நான் பிடிக்கும்.
அதே மாதிரி நம்ம வெட்டும் போதும் இந்த கண்ணை வந்து அப்படியே ஒ- இந்த இல்லாத அப்படியே அழகாக இருக்கும். ஒவ்வொருத்தர் வெட்டும் போது பார்த்தீங்கன்னா நச்சுன்னு வெட்டி போடுவாங்க.
தலைக்கறி எப்படி நீட்டாக கழுவி சமைக்கிறதுங்கிற வீடியோவை நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. போய் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக மூணு தலையும் கட் பண்ணி நாங்கள் எடை வச்சு பார்த்தோம். மூணு தலையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ அறநூறு கிராம் வந்துச்சு. அது மீடியமான சைஸ் தலை தான், ரொம்ப முத்தல் ஆடும் கிடையாது, இளங்குட்டி தான். அதனால் மூணு அறநூறு வந்துச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், தலை வெட்டுற வீடியோ சூப்பராக இருந்துச்சா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.